இப்போது நாம் காஞ்சி மகா பெரியவர் தரிசிக்க விரும்பிய குஞ்சித பாதத்தை பற்றி விரிவாக அறிய இருக்கின்றோம். காஞ்சி மகா பெரியவர் சித்தி அடைவதற்கு ஒரு வருடத்திற்கு முன்னால் உடல்நலம் இல்லாமல் இருந்தார். அப்பொழுது ஒரு நாள் மாலையில் தன்னுடைய சீடர்களை அழைத்து, நான் சிதம்பரத்தில் இருக்கும் நடராஜ பெருமானை தரிசிக்க வேண்டும், நடராஜரின் பூஜையில் அணிவிக்கப்படும் குஞ்சித பாதத்தை தரிசிக்க வேண்டும்னு சொன்னாரு. சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் தனது இடது பாதத்தை வளைத்து தூக்கி திருநடனம் ஆடியதற்கு குஞ்சித பாதம் என்று பெயர். இந்த தரிசனத்தை கண்டாலே தீராத வியாதியும் நீங்கும். பல மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட ஒரு பொருளை நடராஜரின் தூக்கிய திருவடியில் அணிவிக்கப்படும் பொழுது அந்த மூலிகை வேர்களுக்கு குஞ்சித பாதம் என்று பெயர் இருக்கிறது. மகா பெரியவர் குஞ்சித பாதத்தை தரிசிக்க வேண்டும் என்று சொன்னார். இதை கேட்ட சீடர்கள் மகா பெரியவருக்கு உடல்நலம் சரியில்லாத நிலையில் எப்படி பெரியவரை சிதம்பரத்திற்கு அழைத்துச் செல்வது என்று சிந்தித்தார்கள். குஞ்சித பாதத்தை தரிசித்தால்தான் நமக்கு உடல்நலம் சரியாகும் என்று நினைத்து மகா பெரியவர் அப்படி சொல்லலிங்க. மோட்சம் கிட்ட வேண்டும் என்று தான் மகான்கள் விரும்புவார்கள். அவர்களின் உண்மையான எண்ணத்தை புரிந்து கொண்ட இறைவன் அமைதியாக இருப்பாரா என்ன? உடனே பிள்ளை விரும்புவதை நிறைவேற்றுவார் அல்லவா? ஆம், அப்படித்தாங்க நடந்தது. மறுநாள் சூரியனை விட வேகமாக செயலில் இறங்கினான் இறைவன். மகா பெரியவரை தரிசிக்க சிதம்பரத்தில் இருந்து குஞ்சித பாதத்துடன் காஞ்சிபுர சங்கரமடம் வந்தார்கள் சிதம்பர நடராஜ பெருமானுக்கு சேவை செய்யும் சில தீட்சிதர்கள். நாங்கள் பெரியவரை தரிசிக்க வந்தோம், பெரியவருக்காக பிரசாதம் கொண்டு வந்து இருக்கிறோம் என்று கூறி பெரியவரை தரிசிக்க அனுமதி கேட்டார்கள். இதை கேட்ட மகா பெரியவரின் சீடர்கள் வார்த்தையே வரவில்லைங்க. நேற்று இரவுத்தானே நம் மகா பெரியவர் நடராஜ பெருமானின் குஞ்சித பாதத்தை தரிசிக்க வேண்டும் என்றார். இன்று அதிகாலையிலேயே மகா பெரியவரை தேடி குஞ்சித பாதத்துடன் தீட்சிதர்களை நடராஜ பெருமான் அனுப்பி இருக்கிறாரே என்று மெய்சிலித்து போனார்கள். மகா பெரியவரிடம் தீட்சிதர்கள் பிரசாத தட்டில் குஞ்சித பாதத்தை வைத்து கொடுத்தார்கள். அதை தம் தலையில் வைத்துக் கொண்டார் மகா பெரியவர். மகான்கள் முக்தி கிடைக்கத்தான் ஆசைப்படுவார்கள். அவர்களின் விருப்பத்தை இறைவன் நிறைவேற்றுகிறார். நாம் சராசரி மனிதர்கள் அல்லவா? நல்ல உடல்நலத்திற்குத்தான் அதி முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உடல் நலமாக இருந்தால் எல்லா பொருளும் நலமும் தேடி வரும், சகலமும் நலமாக அமையும். ஆகவே நாமும் ஒரு முறையாவது சிதம்பரம் நடராஜ பெருமானுக்கு மூலிகையால் தயாரிக்கப்பட்ட குஞ்சித பாத பிரசாதத்தை தரிசிப்போம். நலமோடு வளமோடு வாழ்வோம்.